Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதல் பக்கம் கவிதை பக்கம். பாகிஸ்தானிய கவிஞர் கிஷ்வர் நஹீத் எழுதிய கவிதை இன்று இடம்பெறுகிறது. இக்கவிதையை மொழிபெயர்த்திருப்பவர் யமுனா ராஜேந்திரன். நீ பேச வேண்டும் என்று விரும்பினால் உனக்கு தண்டனை மரணம். நீ பேச வேண்டும் என்று விரும்பினால் உனக்கு தண்டனை மரணம். நீ மூச்சுவிட விரும்பினால் உனக்குரிய இடம் சிறைச்சாலை. நீ மூச்சுவிட விரும்பினால் உனக்குரிய இடம் சிறைச்சாலை. நீ நடக்க விரும்பினாய் என்றால் கால்களை வெட்டி உன் கைகளில் எடுத்துக்கொள். நீ நடக்க விரும்பினாய் என்றால் கால்களை வெட்டி உன் கைகளில் எடுத்துக்கொள். சிரிக்க விரும்பினால் கிணற்றில் தலைகீழாகத் தொங்கு. சிரிக்க விரும்பினால் கிணற்றில் தலைகீழாக தொங்கு. நீ சிந்திக்க வேண்டுமென விரும்பினால் எல்லா கதவுகளையும் சாத்திக்கொள், சாவிகளை வீசிவிடு. நீ சிந்திக்க வேண்டுமென விரும்பினால் எல்லா கதவுகளையும் சாத்திக்கொள், சாவிகளை வீசிவிடு. நீ அழ வேண்டுமென விரும்பினால் ஆற்றில் மூழ்கிவிடு. நீ அழ வேண்டுமென விரும்பினால் ஆற்றில் மூழ்கிவிடு. நீ வாழ வேண்டுமென விரும்பினாயெனில் உன் கனவுக் குகையின் ஒட்டடையாகிவிடு. நீ வாழ வேண்டுமென விரும்பினாயெனில் உன் கனவுக் குகையின் ஒட்டடையாகிவிடு. எல்லாவற்றையுமே முழுக்க நீ மறக்க விரும்பினால் நிறுத்தி மறுபடி நீ சிந்திக்கப் பழகு. எல்லாவற்றையுமே முழுக்க நீ மறக்க விரும்பினால் நிறுத்தி மறுபடி நீ சிந்திக்கப் பழகு. நீ முதலில் கற்றுக்கொண்ட அரிச்சுவடியிலிருந்து தொடங்கு இப்போது. நீ முதலில் கற்றுக்கொண்ட அரிச்சுவடியிலிருந்து தொடங்கு இப்போது. தொடர்வது நமது முன்னோடிகள். இலங்கையின் முஸ்லிம் சிறுகதையாளர்களின் முன்னோடியாக விளங்கிய பித்தன் KM Shah அவர்களை பற்றிய கட்டுரை இன்று இடம்பெறுகிறது. இக்கட்டுரையை எழுதியிருப்பவர் வாழைச்சேனை அமர்.
இலங்கை முஸ்லிம் சிறுகதை எழுத்தாளர்களின் தொடக்கம் 19ஆம் நூற்றாண்டில் ஹைதர் ஷா சரிதம் என்ற சிறுகதை தொகுதியுடன் தொடக்கம் பெற்று விடுகிறது. ஐதுருஸ் லெப்பை மரைக்கார் இத்தொகுப்பை எழுதி வெளியிட்டிருந்தார். ஆனால் சிறுகதைக்குரிய வடிவ பொருத்தமுடன் கதைகள் வெளிவரத் தொடங்கியது 1940களுக்கு பிறகே என்றுதான் கூற வேண்டும்.
இந்த காலத்தில்தான் பித்தன் என்ற சிறுகதை எழுத்தாளர் பேனா வாள்கொண்டு எழுதத் தொடங்கினார். மட்டக்களப்பு கோட்டை முனையில் கலந்தர் முகம்மது ஹுசைன் பீவி தம்பதிகளின் மகனாக 1921ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 31ஆம் திகதி முகம்மது மீராஷா பிறந்தார். தனது ஆரம்ப கல்வியை மட்டக்களப்பு அரசடி வித்தியாலயத்திலும் பின்பு JC வரை சென்ட் அன்ட்ரூஸ் அங்கிலிக்கன் பாடசாலையிலும் படித்தார். படிக்கும் காலத்திலே ஹிந்தி, வங்காளி, மராத்தி மொழிபெயர்ப்பு நூல்களும் இந்திய தமிழ் சஞ்சிகைகளும் இவரின் வாசிப்புக்கு மெருகையூட்டின. தன் அபிமான எழுத்தாளனாக புதுமை பித்தனை ஆக்கிக் கொண்டார். அதன் வெளிப்பாடு தான் புதுமை பித்தன் இறந்த செய்தி கேட்டு தன் பெயரை பித்தன் என்று வைத்துக்கொண்டு களத்துக்கு வந்தார். 1940ஆம் ஆண்டு காலத்தில் தனது நண்பர்களுடன் இணைந்து தனது வாசிப்பின் வெளிப்பாடுகளை எழுத்துருவாக்குவதற்கு லங்கா முரசு என்ற சஞ்சிகையை 6 இதழ்கள் வரை வெளியிட்டார். இதில் திரு சேனா ராஜதுரை என்ற நண்பரின் நட்பும் பேராதரவும் கிடைத்தது. தனது முதல் படைப்பாக கட்டுரை வடிவத்தில் கவிதை ஒன்றையை எழுதியதாக இவர் சொல்லிச் சிரிப்பார். 1944ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இருள் என்ற முதல் சிறுகதையை எழுதியதாக ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். இவரின் முதல் கதையே சிறுகதைக்கான வீரியம் கொண்ட துடிப்பையும் மின்னலென வெட்டிமறையும் முடிவையும் கொண்டிருந்ததுதான் அருமை. மட்டக்களப்பு நகரங்களிலே இலக்கிய வேட்கையோடு அலைந்து திரிந்த பித்தன் இந்திய எழுத்தாளர்களின் மீது கொண்ட மோகத்தால் கப்பல் மார்க்கமாக இந்தியா சென்றார். அங்கு தன் அன்புமிக்க புதுமை பித்தன் உட்பட பல எழுத்தாளர்களை கண்டு பேசி தன் ஆவல் தணித்தார். இந்தியாவில் எதிர்பாராமல் இந்திய இராணுவ பொறியியல் பகுதிக்கு தெரிவாகி 9 மாதங்கள் பயிற்சி பெற்று காஷ்மீர், ஈரான், ஈராக், இந்திய எல்லைகளில் இரண்டாம் உலகப் போரின் இறுதி வரை கடமையாற்றினார். ஆங்கிலம், ஹிந்தி மொழிகளில் தேர்ச்சி பெற்றுக்கொண்டு 1947 இறுதியில் இலங்கை திரும்பினார். எழுத வேண்டும் என்று எவ்வித உந்தலுமின்றி இருந்தவருக்கு புதுமை பித்தனின் இறப்பே எழுதத் தூண்டியது. கலைஞனின் தியாகம் என்ற பெயரில் எழுத அது 1948ஆம் ஆண்டு தினகரனில் பிரசுரமானது. தொடர்ந்து 1950, 1952 காலப்பகுதியில் 20 சிறுகதைகளை எழுதினார். இவ்விரண்டு வருடங்களிலும் அவரிடமிருந்த வேகம் நீடித்திருக்குமென்றால் சுமார் 300 சிறுகதைகளை அவர் வாழ்ந்த காலம் வரை எழுதி குவித்திருப்பார். ஆனால் அவரால் 42 கதைகள் மட்டுமே எழுத முடிந்தது. 1982ஆம் ஆண்டு சிந்தாமணியில் ஒரு நாள் ஒரு பொழுது என்ற சிறுகதைக்கு பின் எழுதுவதை நிறுத்திக் கொண்டார். இருந்த போதிலும் 1990க்கு பின் தான் இறக்கும் வரையிலும் சுமார் 4 சிறுகதைகளை அவர் எழுதி வைத்துள்ளார் என்ற குறிப்பு உண்டு. இது பத்திரிகைகளுக்கு அனுப்பப்படவில்லை. 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முஸ்லிம் சமுதாய அவலங்களை, அதன் நம்பிக்கை சார்ந்த போக்குகளை, நெளிவுகளை யதார்த்தத்துடன் படமாக நிலைநிறுத்தி எழுதியதில் பித்தனின் பேனா முழு வெற்றியையே பெற்றது.
கதையை தொடங்கும் விதமும் நகர்த்திச் செல்லும் பாங்கும் அதன் முடிவும் எம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை கொண்டிருந்தன. தற்காலத்தில் கையாளப்படும் நவீன சிறுகதை யுக்திகளை அவர் 1952ஆம் ஆண்டு காலப்பகுதிகளிலேயே கையாண்டிருப்பது வியப்புக்குரியது. சிறுகதைக்குரிய கரு கிடைத்துவிட்டால் நான் முதலில் மனதுக்குள்ளேயே எழுதி வைத்து பார்ப்பேன், அதன் பின்பே எழுதத் தொடங்குவேன் என்று குறிப்பிடும் பித்தன், எழுதுவதை விட வாசிப்பதும் வாசிப்பதை விட சிந்திப்பதும் தனக்கு சுகமானது என்று கூறியிருக்கிறார். அவரின் தர்க்க ரீதியான சிந்தனைகள் கேட்பதற்கு அலாதியானவை. 1950ஆம் ஆண்டின் கச்சியும்மா என்ற முறை பெண்ணை மணமுடித்தார். 3 ஆண் பிள்ளைகள், 6 பெண் பிள்ளைகள். நீர்ப்பாசன திணைக்களத்திலும் சில தனியார் கம்பெனிகளிலும் வேலை பார்த்த பின் நீண்ட காலமாக தொழில் இன்றியே இருந்தார். இதனால் 10 ஜீவன்களின் வயிற்றுக்கு உழைப்பில்லாத ஒருவரால் எப்படி தீன் போட முடியும்? வறுமை, எழுத்தில் சொல்ல முடியாத வறுமை, அவ்வளவு கொடுமையான வறுமை அவரையும் அவரது குடும்பத்தினரையும் ஆட்கொண்டிருந்தது. பல வருட காலமாக இலக்கிய உலகாலும் சமுதாயத்தாலும் மறக்கப்பட்டிருந்த பித்தனை வாழைச்சேனையிலிருந்து வந்த மின்னல் என்ற பத்திரிகை 1986இல் பேட்டி எடுத்து வெளியுலகுக்கு வெளிச்சமிட்டு காட்டியதுடன் அவருக்கு நல்லாதரவு கிடைக்கவும் உதவிற்று. இதனை பித்தன் சிந்தாமணிக்கு வழங்கிய பேட்டியிலும் குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகே இந்து சமய கலாச்சார அமைச்சு 1990இல் 3 மணிக்கொடி எழுத்தாளர்களை பாராட்டி பரிசளித்து கௌரவிக்கும் நிகழ்வில் பித்தனையும் சேர்த்து கொண்டது. இதே போன்று முஸ்லிம் சமய விவகார அமைச்சும் 1990இல் தனது வாழ்வோரை வாழ்த்தும் நிகழ்வில் 10,000 ரூபாய் பணப்பரிசும் எழுத்துவேந்தன் பட்டமும் வழங்கி கௌரவித்தது. இனப்பிரச்சினை கொழுந்துவிட்டெரிந்த 1990 தொடக்கம் 1993 காலப்பகுதியில் மட்டக்களப்பிலிருந்து இடம்பெயர்ந்து திஹாரியில் அகதியாக இருந்துவிட்டு பின்னர் காத்தான்குடிக்கு வந்தார். வயோதிபமும் வறுமையும் சூழ்ந்த தனது 73ஆம் வயதில் நோயில் சிக்குண்டு 1994 12ஆம் மாதம் 14ஆம் திகதி நம்மிடமிருந்து இந்த முதல் முஸ்லிம் சிறுகதையாளர் விடை பெற்று கொண்டார். தான் இறப்பதற்கு முன்னர் தனது சிறுகதைகளை தொகுத்து புத்தகமாக வெளியிட்டு பார்க்க வேண்டுமென கொண்டிருந்த பேராவல் நிறைவேறவில்லை. இருந்த போதிலும் மிகுந்த அலைச்சலுக்கு பின் கிடைக்கப்பெற்ற 16 கதைகளை கொண்டு கவிஞர் மேமன் கவி, பாவலர் சாந்தி முஹிதீன், திரு ஸ்ரீதர் சிங், டொமினிக் ஜீவா ஆகியோரது முயற்சியினால் மல்லிகை பந்தல் வெளியீடாக பித்தன் கதைகள் என்ற நூல் பின்னர் வெளிவந்தது. மீதி 26 சிறுகதைகளும் கிடைத்தனவா என்று அறிய முடியவில்லை. இலங்கையின் சிறுகதை வரலாற்றில் பித்தனின் பங்களிப்பை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாத அளவுக்கு காத்திரமான படைப்புகளாக அவரின் கதைகள் நின்று விளங்குகின்றன.
தொடர்வது பாடல். காபாவை இடிக்க வந்த யானைப்படைக்கு நிகழ்ந்ததை விவரிக்கும் ஒரு பாடல். பாடியிருப்பவர் ஷஹாஜா.
അബ്രഹത്തെന്ന മഹാരാജൻ പകവച്ച് കബയെതിർത്ത് കിബറുമയടുത്ത് മത്ത് പിടിത്തവരുത്തു കൊതിത്ത് ആനപ്പടയാൽ മുന്നിട്ടേ അഹങ്കാരത്തോടെ മക്ക കേട്ടിനടുത്തെത്തി കബയെ പൊളിക്കാൻ കുതിരത്ത് തകർക്കാൻ കൊലവിളി പടവിളിയൊക്കെ മുഴക്കി മഹിപതിയാണയപ്പെട്ടേ. മക്കാ നഗരത്തിൽ പടക്കേറി പൊടിത്ത് അബ്ദുൽ മുത്തലിബിൻ ഒട്ടകത്തെ പിടിത്ത് അബ്രഹത്തിന്റെ മുന്നിൽ മുത്തലിബൊരടുത്ത് അടുത്തവരൊട്ടകങ്ങൾ എന്റെ സ്വന്തമെന്ന് വിവരങ്ങൾ ഉരത്ത് മഹാരാജൻ ധരിത്ത് ഒട്ടകമൊക്കെയും വിട്ടുകൊടുക്കാൻ മഹിപതി വീതിക്കപ്പെട്ടേ. കഅബത്തിനുടയവൻ തന്റെ ഭവനത്തെ കുതിരത്തിൽ തുണയ്ക്കും കനിവുകൾ ചൊരിക്കും എന്ന് മൊഴിഞ്ഞു തിരിഞ്ഞു നടന്ന് റബ്ബിനോടവർ കേടിട്ടേ.
പെരുമാ പെരുത്തുള്ള പടയൊക്കെ തുലച്ച് പടച്ചോനിറക്കിയ മുസിബത്ത് നശിച്ച് ഒലിവാ മികച്ചുള്ള കവയെ തുണച്ച് അത്ഭുത കഥയാണേ മാനത്താബാബീല പറവകൾ തെക്കുന്തരെ ഉതിർത്തവർ ദൂരെ ദൂരെ ഒത്തുപിടിച്ച പടയുടെ നേരെ തീക്കല്ലാലേറിയപ്പെട്ടേ. നിരനിന്ന ഗജവീരന്മാരും പാടയണി നിരകളും തിരിഞ്ഞ് തലകുത്തി മറിഞ്ഞ് ചത്തലതൊക്കെയും ചത്ത് മലച്ച് പൊടിമണ്ണിൽ പതിക്കപ്പെട്ടേ. അബ്രഹത്തെന്ന മഹാരാജ കായവെച്ച് കബയെതിർത്ത് കിബറുമയടുത്ത് മത്തു പിടിത്തവരൊത്തു കുതിത്ത് ആനപ്പടയാൽ മുന്നിട്ടേ. അഹങ്കാരത്തോടെ മക്ക കേട്ടിനടുത്തെത്തി കബയെ പൊളിക്കാൻ കുതിരത്ത് തകർക്കാൻ കൊലവിളി പടവിളിയൊക്കെ മുഴക്കി മഹിപതിയണയപ്പെട്ടേ.
நிகழ்ச்சியின் அடுத்து விருந்தினர் பக்கம். நொபேல் பரிசு பெற்ற அரபு இலக்கியவாதி நகீப் மஹ்பூஸ் அவர்கள் 1988ஆம் ஆண்டு விருது பெற்ற பிறகு ஆற்றிய உரையின் இரண்டாம் பகுதி இன்று இடம்பெறுகிறது. மூன்றாம் உலகிலிருந்து வருகிற இம்மனிதனுக்கு கதை எழுதுவதற்கான மன நிம்மதி எப்படி கிடைக்கிறதென்று உங்களுக்கு வியப்பாக இருக்கலாம். நீங்கள் கருதுவது முழுக்கவும் சரிதான். கடன் சுமையில் அழுந்தி போயிருக்கிற செலவினங்களின் அழுத்தத்தால், பசியால் அல்லது ஏறக்குறைய பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கிற உலகத்திலிருந்துதான் நான் வருகிறேன். ஆசியாவில் சிலர் வெள்ளத்தால் அழிவதைப் போல ஆப்பிரிக்காவில் மற்றவர்கள் வறட்சியால் அழிந்து கொண்டிருக்கின்றனர். தென்னாப்பிரிக்காவில் லட்சக்கணக்கானோர் மனிதர்களாகவே மதிக்கப்படாமல் ஒதுக்கப்பட்டு இக்காலத்திலும் அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு வருகின்றனர். மேற்கு கரையிலும் காசாவிலும் தமது சொந்த மண்ணிலேயே, தமது தந்தையரின் மூதாதையரின் மண்ணிலேயே தங்களது இருப்பை தொலைத்துவிட்டு லட்சக்கணக்கானோர் நிற்கின்றனர். ஆதி மனிதன் முதலில் கண்டறிந்த ஓர் அடிப்படை உரிமைக்காகத்தான் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். தமது சொந்த மண்ணில் கௌரவமாக வாழ மற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை உரிமைக்காகவே அவர்கள் போராடுகிறார்கள்.
இப்போராட்டத்திற்காக இத்தீரமிக்க மனிதர்கள் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் குழந்தைகளும் பதிலாக பெற்றது உடைந்த எலும்புகளையும் துப்பாக்கி குண்டுகளையும் சிதைக்கப்பட்ட வீடுகளையும் சிறையிலும் முகாம்களிலும் சித்திரவதைக்கு உள்ளாகுவதும் ஆகும். இவர்களைச் சுற்றிலும் 15 கோடி அராபியர்கள் நிகழ்வதை பார்த்து வேதனையிலும் கோபத்திலும் வெந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் இப்பகுதி முழுவதுமே விரைவில் வெடித்துச் சிதறக்கூடிய கொந்தளிப்பு பிரதேசமாக மாறியிருக்கிறது. நியாய உணர்வும் அமைதிக்கான விளைவும் கொண்ட அறிவாளர்களால் மட்டுமே நிச்சயமானதொரு பிரளயத்திலிருந்து இப்பகுதியை காப்பாற்ற இயலும். மூன்றாம் உலகத்திலிருந்து வருகிற ஒரு மனிதனுக்கு கதைகள் எழுத மன அமைதி எப்படி கிடைக்கும்? அதிர்ஷ்டவசமாக கலை தாராளமாகவும் கருணையோடும் இருக்கிறது. பிரச்சனைகளற்ற சந்தோஷங்களை மட்டும் கலை ஆகர்ஷிப்பதில்லை. துன்பத்தில் உழல்பவர்களை அது நிராகரித்து ஒதுக்குவதுமில்லை. அவரவர் நெஞ்சுக்குள் பொங்கும் உணர்வுகளை அவர்களுக்கே உரித்தானதொரு தனி முறையில் வெளிப்படுத்திக் கொள்ள கலை அனுமதிக்கிறது. நாகரிக வரலாற்றின் இந்த அதிமுக்கிய தருணத்தில் மனிதகுலத்தின் துயரக்குரலால் பதியப்படாமல் சூன்யமாகவே மரித்து போவதென்பதை நினைத்து பார்க்கவே இயலாது, ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. வல்லரசுகளுக்கிடையிலிருந்த பனிப்போர் முடிந்துவிட்ட இப்பொழுதில்தான் உண்மையில் மனிதகுலம் முதிர்ச்சி அடைந்திருக்கிறது என்று நம்மால் ஆசுவாசுப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இத்தருணத்தில் மனித மனம் தன்னிடம் பொதிந்திருக்கும் பேரழிவு கூறுகளையும் யுத்த வரியையும் முற்றாக களைந்தெடுக்க வேண்டிய கட்டாயமும் உள்ளது. விஞ்ஞானிகள் தொழிற்சாலை கழிவுகள் சுற்றுச்சூழலில் உண்டாக்கும் மாசுகளை அகற்ற முனைவதைப் போல மனித மனத்தின் அறநெறிகளில் பீடித்திருக்கும் மாசுக்களையும் அகற்ற வேண்டிய கடமை அறிவு ஜீவிகளுக்கு இருக்கிறது. இந்த யுகத்தின் நல்ல எதிர்காலத்துக்கு தேவையான தீர்க்க தரிசனமும் தீட்சண்யமான அணுகுமுறையும் நமது நாட்டின் பெருந்தலைவர்களிடமும் பொருளாதார வல்லுநர்களிடமும் தேவை என உரிமையுடன் கேட்க வேண்டியது நமது கடமையாகும். பண்டை காலங்களில் ஒவ்வொரு தலைவரும் தமது தேசத்துக்காக மட்டுமே கவலைப்பட்டு வந்தனர். தமக்கு எதிரான கருத்துடையவர்கள் விரோதிகளாகவும் தமது நாட்டை சுரண்ட வந்தவர்களாகவும் கருதி வந்தனர். தமது தற்பெருமைக்கும் தனிப்பட்ட வெற்றிகளுக்கும் தகுந்த முக்கியத்துவத்தை வேறெந்த மதிப்பீடுகளுக்கும் தரவில்லை. இதற்காக பல தர்ம நியதிகளும் மதிப்பீடுகளும் பலியிடப்பட்டன. அறமற்ற பாதைகள் நியாயப்படுத்தப்பட்டன. கணக்கற்ற ஆத்மாக்கள் அழித்தொழிக்கப்பட்டன. பொய், ஏமாற்று, களவு, துரோகம் போன்றவை மகத்துவத்தின் அடையாளங்களாய் கோலோச்சி வந்தன. இன்று இத்தகைய பார்வைகளை அவற்றின் அடிப்படைகளிலிருந்தே திசை திருப்ப வேண்டிய தேவை வந்துவிட்டது. இன்றைய தேசத்தலைவர் என்பவர் அவரது உலகளாவிய பார்வையாலும் மனிதகுலத்தின் மேல் அவர் கொண்டிருக்கும் பொறுப்புணர்வாலும் மட்டுமே மதிப்பிடப்படுகிறார். முன்னேறிய நாடுகளும் மூன்றாம் உலக நாடுகளும் ஒரே குடும்பம்தான். அறிவும் ஞானமும் நாகரிகமும் பெற்றுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் இதற்கான பொறுப்பு இருக்கிறது. அநீதியை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காதீர்கள். உங்களது தகுதிக்கேற்றதொரு பங்கினை நீங்கள் ஆற்றியே ஆக வேண்டும். உலக சமுதாயத்தின் மேட்டுக்குடியினரான உங்களுக்கு இவ்வுலகத்தின் எத்திசையிலும் இருக்கின்ற மனிதரோ தாவரமோ மிருகமோ புரிகின்ற தவறுகளில் ஒரு பங்கிருக்கிறது என்பதை ஞாபகம் வைத்திருங்கள்.
சொற்கள் நம்மிடம் போதுமான அளவு இருக்கின்றன. செயல்பாட்டுக்கான நேரம் இது. கொள்ளையர்களின் லேவாதேவிக்காரர்களின் யுகம் இத்துடன் முடியட்டும். இப்பூமி முழுவதற்குமான தலைவர்கள் உருவாகட்டும். தென்னாப்பிரிக்காவின் அடிமைகளை காப்பாற்றுங்கள். ஆப்பிரிக்காவின் பட்டினியாளர்களை காப்பாற்றுங்கள். பலஸ்தீனியர்களை துப்பாக்கி குண்டுகளிலிருந்தும் சித்திரவதைகளிலிருந்தும் காப்பாற்றுங்கள். தமது மகத்தான ஆன்மீக பாரம்பரியத்தை இஸ்ரேலியர்கள் கெடுக்காதிருக்கும்படி காப்பாற்றுங்கள். பொருளாதார கடுஞ்சட்டங்களால் கடனில் மூழ்கி தவிப்போரை காப்பாற்றுங்கள். அறிவியல் விதிகளை விட மனித நெறிகளுக்கு கட்டுப்பட்டிருப்பதே மேன்மையானதென்பதை நிறுவுங்கள். உங்களது மன அமைதியை நான் குலைத்து விட்டிருந்தால் தயை கூர்ந்து என்னை மன்னியுங்கள். ஆனால் மூன்றாம் உலக நாடு ஒன்றிலிருந்து வரும் ஒருவனிடமிருந்து வேறு எதனைத்தான் நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? நிரப்பி வைத்திருக்கும் திரவத்தின் நிறத்தை அல்லவா கண்ணாடி கோப்பை பெற்றிருக்கும்? மனிதகுலத்தின் அவலங்களை இம்மாமண்டபத்தில் அறிவியலையும் இலக்கியத்தையும் மேன்மையான மனித மதிப்பீடுகளையும் அரியணையில் அமர்த்தி அங்கீகரிக்கும் இம்மகத்தான சபையில் உங்கள் உயர்ந்த நாகரிகச் சோலையில் எதிரொலிக்காமல் வேறெங்கே இக்கோரிக்கையை வெளியிட முடியும்? தனது திரண்ட செல்வத்தை எல்லாம் இந்த உன்னத பணிக்காக அர்ப்பணித்த அம்மாமனிதரின் உதாரணத்தை முன்வைத்து நமது பண்பாட்டின் அடையாளமாக உயர்குடியாளர்களான நீங்களும் அவர் வழியே நடந்தேயாக வேண்டுமென மூன்றாம் உலகத்தினரான நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நம்மை சுற்றி நடப்பவை எப்படி இருப்பினும் இறுதி வரை நான் நம்பிக்கை இழக்கப் போவதில்லை. இறைவன் அதர்மத்திற்கெதிரே ஜெயிக்கப் போகிறானா என சந்தேகிக்கப் போவதில்லை. இறைவன் ஒவ்வொரு நாளும் வென்று கொண்டுதான் இருக்கிறான். நாம் நினைப்பதை விட சாத்தான் சோனியாகவே இருக்கக்கூடும். வெற்றி என்பது இறைவன் பக்கம் எப்போதும் இருக்கும் என்பதற்கு அளிக்க முடியாத சான்றாக இத்தனை பேரழிவுகளையும் இயற்கை சீற்றங்களையும் கொடும் விலங்குகளையும் நோய்களையும் அச்சங்கள் தலைக்கணங்களின் விளைவுகளையும் மீறி இம்மனித குலம் தழைத்து வருவதை கண்டு வருகிறோம். இத்தனைக்கும் மத்தியில் தான் மனிதன் தேசங்களை உண்டாக்கியும் புதிது புதிதாய் கோடானு கோடி விஷயங்களை படைத்தும் கண்டறிந்தும் விண்வெளியை வென்றும் மனித உரிமைகள் பிரகடனம் செய்தும் வருகின்றான். உண்மை என்னவென்றால் சாத்தான் போடும் இரைச்சலிலும் ஆடும் பேயாட்டத்திலும் மனிதன் சந்தோஷங்களை விட பலிகளையே அதிகம் நினைவுபடுத்திக் கொள்கிறான். நமது பெரும்புலவர் அபுல் ஆலா அல் மாரி சொன்னதைப் போல ஜனனத்தின் போதான களிப்பை விட 100 மடங்கு பெரியது மரிக்கும் போதான துக்கம். இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் நேர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ஷாஹினா ரஜாப்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad ரலி.